அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய செய்திகள் நம்மளுடைய பயணம் வந்து நேர ஆஸ்திரேலியாவில் பயணத்தை நம்ம தொடங்க போகிறோம். ஆஸ்திரேலியாவை தொடங்கி சோமாலிலாண்டுக்கு போயிட்டு, சோமாலியாவிலிருந்து அதுக்கப்புறம் சிரியாவில் போயிட்டு, சிரியா இஸ்ரேல் விவகாரம்லாம் பேசிட்டு, அதுக்கப்புறம் உக்ரைன்கிட்ட போயிட்டு ஃபைனலாக எத்தோப்பியா கிட்ட வந்து முடிச்சிடலாம். அதுதான் இன்றைய சிறப்பு தகவல்கள். நிறைய சர்ப்ரைஸ் இன்றைய தகவல் உங்களுக்கு அடங்கியிருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அரசாங்கம் திடீர்னு இன்றைக்கி ஒரு அறிவிப்பு, ஒரு பகீர் தகவல் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுடைய பயோ செக்யூரிட்டியை வந்து ப்ரீச் பண்ணியிருக்காங்க, யாரோ உள்ளே நுழைஞ்சு பெரிய அளவுக்கான ஏடாகுடமான வேலைகளை செய்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல். இதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க குயின்ஸ்லாண்ட் கவர்மெண்ட். இந்த குயின்ஸ்லாண்ட் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நார்மலாக வைரஸுக்கான ஒரு ரிசர்ச் லேப் இருக்குங்க. அந்த வைரஸுக்கான ரிசர்ச் லேப்ல இருந்து ரொம்ப கொடிய வகையில் அதை பரவுச்சு அப்படின்னா மக்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட வைரஸில் ஒரு பர்டிகுலர் வைரஸ் மட்டும் வந்து திடீர்னு லேபில் இருந்து காணாமல் போயிருக்கு. ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுருப்பாங்க, அந்த வைரஸ் வந்து காணாமல் போயிருக்கு. யார் எடுத்துகிட்டு போனாங்க, எங்கே எடுத்துகிட்டு போனாங்கன்ற ஒரு விவரம் தெரியல அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும் இப்போ, ஏன் அவங்க இந்த மாதிரி டி டெட்லியஸ்ட் வைரஸ், மனி மனிதர்களுக்கு அபாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ்லாம் வந்து கண்டுபிடிக்கிறாங்க, அப்புறம் காணாமல் போச்சுன்னு எது சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நார்மலாக நம்ம உடம்புல பார்த்தோம் அப்படின்னா பாக்டீரியாவே இரண்டு வகை பாக்டீரியா இருக்கும். நன்மை பயக்கும் பாக்டீரியா ஒன்று இருக்கும், தீமை பயக்கும் பாக்டீரியாவும் இருக்கும். வைரஸ்லேயும் அதே மாதிரி தான், நன்மை பயக்கும் வைரஸ் இருக்கும், தீமை பயக்கும் வைரஸ் இருக்கும். நம்ம உடம்புல ஒரு வைரஸ் வந்து வைரஸ் காய்ச்சல் வேறு ஏதாவது ஒன்று வந்தது அப்படின்னா அதுக்கு நம்ம ஆன்டிபயோட்டிக் மாதிரி ஒரு ஊசி போடுறோம் இல்லையா? அப்போ அந்த தீமை பயக்கக்கூடிய வைரஸுக்கு ஆன்டி வைரஸ் மாதிரி ஒன்று உருவாக்குவாங்க. அந்த ஆன்டி வைரஸை உருவாக்கி அது உடம்புக்குள்ளே செலுத்தி இது போய் அதை கொல்லணும். அது நம்ம உடம்பையும் பாதிப்பு ஏற்படுத்தாது. ஸோ அதற்காக தான் அந்த வைரஸை கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரி வைரஸ் கண்டுபிடிக்கும் போது ஒன்லி நம்மளுக்கு நல்ல வைரஸ் மட்டுமே வந்து கிடைச்சிடாது, அதுலேயும் ஒரு சில டெட்லியஸ்ட் வைரஸ்லாம் கிடைக்கும். இப்போ வைரஸ் ஆராய்ச்சியில் ஈடுபடும் போது அப்படி தான் ஒரு சில நோய்களும் வந்து பரவுகிறது. இப்போ கொரோனா வைரஸே பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி லேப் டெஸ்டிங்கில் தான் வந்து பரவி இருக்குன்னு இன்று வரை நம்ம சீனா மீது குற்றச்சாட்டு சுமத்துவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி லேப் டெஸ்டிங்கில் பெரிய அளவுக்கான வைரஸ் வந்து ஆன்டி, அதாவது மனிதர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய வைரஸுமே வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. ப்ரொடக்ஷன்னா அதை கண்டுபிடிப்பாங்க. இதை வந்து ஒரு சில நாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, போர் முறையில் இதில் எதிரி நாடுகளை வீழ்த்தணும் அப்படின்னா ஈஸியாக கொண்டு போய் அவங்க நாட்டுக்குள்ளே பரப்பி விட்டுருவாங்க இது தக்க சமயத்தில். அதற்காகவும் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஒரு சிலர் வந்து அவங்க சொந்தமாக அப்படியே ஹோல்டு பண்ணி வைத்திருப்பாங்க, அழிக்கலாம் மாட்டாங்க. இதை நாளைக்கு பிற்காலத்தில் தான் யூஸ் ஆக மாட்டோம் அடிப்படையில். அதன் அடிப்படையில் தான் ஆஸ்திரேலியா வைத்திருப்பாங்க. நம்ம வெறுமனே வந்து நம்ம எந்த எந்த அரசாங்கத்தையும் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது, அதன் அடிப்படையில் வச்சுருப்பாங்க. பட் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, செக்யூரிட்டி பிரீச், அந்த டெட்லியஸ்ட் வைரஸ்ஸு ரொம்ப சீக்கிரமாக பரவக்கூடிய ஒரு சில வைரஸுங்கள்லாம் யார் உள்ளே நுழைஞ்சி எப்படி எடுத்துகிட்டு போனாங்க, அந்த ஒரு சின்ன சாம்பிள் கூட எங்கேயுமே கிடைக்கலன்றாங்க. சப்போஸ் கயவர்களின் கைக்கு கிடைத்து விட்டால் இந்த வைரஸ் வந்து மிக பயங்கரமாக பரவிடும் சொல்லிட்டு மிக பயங்கரமான ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்காங்க. யார் எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க அப்படின்ற ஒரு சர்ச்சிங் ஆப்ரேஷன் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்து ட்ரம்ப் அரசாங்கம் பதவி ஏற்றுக்கிறதுக்குள்ளார சோமாலிய லேண்டை வந்து புதிய நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. திடீர்னு இந்த இடத்துல சோமாலிய லேண்ட் அப்படின்னா உங்களுக்கு எங்கே இருக்குன்னு புரியாது. நான் வரைபடத்தில் காட்டிடுறேன். அந்த வரைபடம் இருக்கு இல்லையா, கென்யா, எத்தோப்பியா, மேலே டிஜிபவுட்டி, சோமாலி லேண்டு, கீழே சோமாலியா. சோமாலியா லேண்டை வந்து இன்னும் தனி நாடாக அங்கீகரித்ததா சோமாலியானா அங்கீகரிக்கலை. ஆனால் எத்தோப்பியா வந்து சோமாலியா லேண்டுக்கு பெரிய அளவுக்கு உதவி செய்கிறாங்க. சமீபத்தில் கூட எத்தோப்பியா என்ன பண்ணாங்கன்னா அந்த சோமாலியா லேண்டில் இருக்கக்கூடிய துறைமுகங்களை ஒரு நூறு வருஷத்துக்கான அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருந்தாங்க. ஏன்னா எத்தோப்பியாவுக்குன்னு எந்த துறைமுகமே கிடையாது. அதனால் சோமாலியா லேண்டு உதவி பண்ணால் மட்டும்தான் பெரிய அளவுக்கான சரக்கு கப்பல்கள் கடந்து உள்ளே வர முடியும். இல்லைன்னா அவங்க டிஜிபவுட்டில் இறக்கி கொண்டு வரணும், இல்லை அந்த பக்கம் இறக்கி கொண்டு வரணும். அதனால் இவங்க சோமாலியா லேண்டுக்கிட்ட அக்ரிமெண்ட் போடும்போது சோமாலியா என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இது பெருசாக அங்கீகரிக்கலையே அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக சொன்னாங்க. அதில் எத்தோப்பியாவுக்கு பின்புலமாக இருக்கிறது நம்ம இன்னொரு ஆங்கிளில் நம்ம சீனான்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா டிஜிபவுட்டியில் சீனானுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு துறைமுகம் இருக்கிறது. அதையும் உழவு பார்ப்பதற்காக எத்தோப்பியாவிலையும் பெரிய அணைகளை கட்டுவதற்கு பயங்கரமாக உதவி செஞ்சுருந்தாங்க. இப்போ இன்னொன்று பார்த்தோன்னா, இந்த சோமாலியா லேண்டுக்கு பக்கத்தில் தனி நாடு அங்கீகாரம் கொடுத்துட்டோம்னா இங்கே ஒரு துறைமுகத்தை கேட்குறாங்க அமெரிக்கா. பெரிய துறைமுகத்தை கொடுத்துட்டாங்கன்னா மேலே இருக்கக்கூடிய ஏமன் இருக்கு இல்லையா, ஏமனையும் பார்த்த மாதிரி இருக்கும். செங்கடல் பகுதியில் சமீப காலமாக பெரிய தடுமாற்றம் அடைந்திருக்கிறது அல்லவா. நேற்று இரவு கூட அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. அதை நான் உறுதி செஞ்சுட்டு நான் உங்களுக்கு இரவு இரவு பதிவுன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன் நான். ஏன்னா எமினி அவதிகள் கிளைம் பண்ணியிருக்காங்க, அமெரிக்க தரப்புல இன்னும் கிளைம் வரல. அதனால் உறுதி செய்யாமல் சொல்ல வேண்டாம், அதை ஹோல்டு பண்ணிட்டு நம்ம இரவு செய்தியாக பார்த்துக்கலாம் அதை. ஆனால் அப்படி இருக்கும்போது அங்கே நம்மளுடைய கண்ட்ரோல் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு அமெரிக்கா ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ சோமாலியா லேண்டை நம்ம ஈஸியாக அங்கீகரிச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனையே இல்லையே. நம்ம அங்கே போட்டு சேர் போட்டு உக்காந்துட்டோம், பாய் போட்டு படுத்துட்டோம் அப்படின்னா அப்பப்போ எட்டி பார்த்தலாம். சீனாவையும் எட்டி பார்த்த மாதிரி இருக்கும், எமினி அவதிகளும் தாக்கல் நடத்தின மாதிரி இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும், பேஷ் பேஷாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அவங்க ஒரு பிரச்சனையை அடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது இல்லாமல் செங்கடல் பகுதியை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு அமெரிக்கா வந்து ரொம்ப தீவிரமாக ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. அதே போல் துருக்கியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஹாக்டன் ஃபிடான் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு காலமும் சிரிய மண்ணில் இதுக்கப்புறம் வந்து தீவிரவாதத்தை தலை தூக்க விட மாட்டோம், நாங்கள் அலோவே பண்ண மாட்டோம், அதை முழுமையாக அடைச்சி அப்படி முடிச்சு ஜூஸ் பிடிக்கும்னா புழிஞ்சு தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க துருக்கி சார்பாக. அதனால தான் புதிய அரசாங்கம், குறிப்பாக எஸ்என்ஏ கவர்மெண்ட், எஸ்என்ஏன்னா சிரியன் நேஷனல் ஆர்மி இருக்காங்க இல்லையா, அதாவது துருக்கியினுடைய பேக்கடு ஃபோர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த நாட்டுக்குள்ளார அவ்வளோ சீக்கிரம் துருக்கியினுடைய இராணுவ படைகளோ பீரங்கி டேங்குகளோ வந்ததில்லை. ஆனால் முதல் முறையாக நேற்றிருந்து உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே வந்து குறிப்பாக நாங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம், இவங்களும் வந்து முறைப்படி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் இனி அடுத்தடுத்த சம்பவங்கள் என்ன நடக்குது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சிரிய இராணுவம் உள்ளே வந்தது அப்படின்னா அடுத்து குர்தீஸ் மீது அவங்க தாக்கம் நடத்துவாங்க. அப்போ இரண்டு நேட்டோ நாடுகள் மோதுகின்ற சூழ்நிலை வருகிறதா அப்படின்னா வரும். அதுக்கான கால நிலவரங்கள் கிட்டத்தட்ட நெருங்கி வந்து விட்டது. அதே சமயத்தில் சிரியா கிட்ட எந்த இராணுவ தளவாடங்களும் எந்த போர் விமானங்களும் எந்த ஒரு போ மற்ற போர் கருவிகள் எதுவுமே கிடைத்து விடக்கூடாதுன்னு தொடர் தாக்குதல்களை அமெரிக்காவும் இஸ்ரேலும் நடத்தியதில் இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் எண்பது பர்சன்ட் முழுமையாக அழித்து விட்டதாக சொல்கிறாங்க. எண்பது பர்சன்ட், இன்னும் ஒரு இருபது பர்சன்ட் தான் பெண்டிங். அமெரிக்கா அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, எதுவும் அவங்க நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்கள் இதுக்கப்புறம் பெண்களை என்ன மாதிரியான ஒரு பாதுகாப்பு முறையில் இல்லை அவங்களை எந்த மாதிரியான சுதந்திரம் கொடுக்குறீங்களோ இல்லை எந்த மாதிரியான நாடை வந்து ரெனோவேஷன் கொண்டு போகிறீங்களோ அதன் அடிப்படையில் நாங்கள் உங்களை ஒரு டெரரிஸ்ட் லிஸ்ட்லேருந்து நீக்க போகிறோம், பொருளாதார உதவிகளையும் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஜாக்பாட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால தான் புதிய அதிபரான ஜொலானி அவர்கள், அதாவது சிரியாவுடைய புதிய அதிபராக கிட்ட பதவி ஏற்றுக்க போகிறாங்களா, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இது இங்கே பாருங்கப்பா, இஸ்ரேல் அடிக்கிறாங்கன்றதுக்காகலாம் நம்ம டென்ஷன் ஆக முடியாது.
مصدر القلق كان فيها هو تواجد الميليشيات الإيرانية وميليشيات حزب الله، ووجود النظام نفسه بقائمة مجازة بيشارك فيها التنظيم.
இப்போது நிலைமைக்கு நம்ம வார் வந்து ஒரு அமைதியான சூழலில் கொண்டு போகணும். நம்ம இஸ்ரேலை எதிர்க்கிறதுக்காகவோ இல்லை தாக்கல் நடத்துவதற்காகவோ இங்கே வரல. ஒன்றே ஒன்று, நம்மளுக்கு பிரதான எதிரி யார்? இந்த பக்கம் Iran, Iran backed force, Shia militants, அப்படி இல்லைன்னா ஹெஸ்புல்லா. இவங்கள தவிர நான் வேறு யாரையுமே நான் எதிரியாக நினைக்கல. அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம், கூல் டவுன் கூல் டவுன் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட இந்த வரைபடம் இருக்கு இல்லையா, இந்த வரைபடம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் மேலே நெருங்கி போயிட்டாங்க பாருங்கள். இந்த கத்திரிப்பு கலர் இருக்கு இல்லையா, சிரியா, சிரியாவுடைய பகுதிகளை இஸ்ரேல் தனது ட்ரூப்பை மேலே வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. லெபனானுடைய முக்கிய பகுதிகள் உள்ள வரைக்குமே இனி எந்த ஒரு ஆயுதங்களும் கிடைத்து விடக்கூடாது என்பதற்காக இஸ்ரேல் சுற்றி வளைக்கிறாங்க அப்படின்றது நல்ல தெளிவாக தெரியுது. இந்த ஒரு முன்னேற்றத்தை குறிப்பிட்டு கேட்டதுக்கு தான் ஜுலானி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அதை அப்புறம் பேசிக்கலாம், நாங்கள் உட்காந்து பேச்சுவார்த்தை மூலியமாக கூட தீர்வு கண்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஹமாஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பிட்டை போட்டு வச்சுட்டாங்க. இந்த பக்கம் சிரியாவுடைய எழுச்சி இருக்கு இல்லையா, இப்போ ப்ரெசன்ட் எழுச்சி வந்து பாலஸ்தீனத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கான நன்மை பயக்கும், இனி பாலஸ்தீனத்துக்கான விடியல் காலம் வந்துவிடும், இனி விடியல் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க பாலஸ்தீன மக்களுக்கு. யார்? ஹமாஸ் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, நான் இடையில என்ன பண்ணிட்டாங்க இவங்களும் ஹெஸ்புல்லாவும், ஆமாம் ஆமாம் புதுசாக வந்திருக்கிற அரசாங்கம் வந்து வெரி குட் வெரி குட், நாங்களும் அதை ஆதரிக்கிறோன்னு ஒரு லெட்டர் போட, இந்த பக்கம் ஈரானும் என்ன பண்ணிட்டாங்க, லைட்டாக நீட்டாக ஒரு பிட்டை போட்டாங்க. ஆமாம் ஆமாம் நாங்களும் கொஞ்சம் அவங்க ஒத்துழைச்சாங்கன்னா அவங்களோட இணைந்து பணியாற்ற தயாராக இருக்கோம் அப்படின்னு அவங்களும் ஒரு பிட்டை போட, இந்த பிட்டெல்லாம் பார்த்துட்டு ஜ இவர் நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஓஹோ நீங்கள் பிட்டு போட்டிங்கன்னா அவர் இறங்கி வந்துடுவாரா, அதோ உங்களுக்கான ஒரு அறிவிப்பு அப்படின்னு சுட சுட ஒன்று கொடுத்தாரு.
ஆளுகின்ற இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் தனி திறமையோடு இருந்தாங்கன்னா நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் ஆதரிக்க தயாராக இருக்கோம். ஆனால் ஈரானையோ ஈரான் பேக்கடு ஃபோர்ஸான ஹெஸ்புல்லாவையோ ஆதரிச்சாங்க அப்படின்னாங்கன்னா நிச்சயம் நாங்கள் தாக்கல் நடத்துவோம். இன்னும் இருக்கக்கூடிய ஆசாத்தோட நிலைமை தான் உங்களுக்கும். நாங்கள் மட்டும் இல்லை, அமெரிக்காவும் சேர்த்தி தான் உங்களுக்கு எச்ச- அவங்களுக்கு சேர்த்தி ஒரே சொல்லிட்டார். அதனால் அந்த ஒரு எண்ணத்தை மட்டும் வச்சுக்கூடாது, வகுந்துரும் வகுந்து அப்படின்னு மறுபடியும் ஒரு மிரட்டலை விட்டுருக்காங்க. பெரும்பாலும் அவங்களுடைய கட்டுப்பாடு இந்த வரைபடத்தில் பார்த்தோன்னா கொஞ்சம் தான் இருக்குது, மீதி எல்லாமே அங்கே யாருக்கு தேவையான கட்டுப்பாடு இருக்கோ அவங்க கையில் இருக்குது. இன்னொரு அடிஷ்னல் ஒரு தகவல் என்ன அப்படின்னா, மேலே இருக்கக்கூடிய மஞ்சள் கலர் மாதிரி இருக்குல்லையா, லைட்டாக கொம்பு மாதிரி முளைச்சி வருது பாருங்கள், அவங்க வந்து குர்தீசின மக்களை தாக்குதல் நடத்தி முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. அதற்கு தான் யூஎஸ்னுடைய national security spoke person John Kirby அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்க நேட்டோ நாடுகள் தானே, ஐஎஸ்ஐஎஸ் தலை தூக்குறதா இருக்கட்டும், இல்லை மற்ற தாக்குதல்களாக இருக்கட்டும், இல்லை சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் மீது ஏதாவது கட்டாயப்படுத்தி தாக்கல் நடத்துறதை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், நிச்சயம் நாங்கள் ரிஃப்ளெக்ட் கொடுப்போன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் பாருங்கள், இப்போ நேட்டோ நாடுகள் அக்ரிமெண்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நாடை யாராவது ஒரு சின்ன அப்படி கல் எடுத்து போட்டால் கூட அந்த நாடு முடிஞ்சு, அந்த நாடு வரைபடத்தில் இல்லாமல் அளவுக்கு பண்ணிடுவாங்க. அது நேட்டோ நாடோடைய agreement. According to the article fifteen A one, fifteen A two, fifteen A three இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, யாராவது ஒரு சின்ன தீங்கிழைக்கிற விதமாக இந்த கூட்டணி நாடுகளான நேட்டோ நாடுகளுக்கு சின்ன ஒரு ஆபத்து விளைவிக்கிற அளவுக்கு தாக்கல் நடத்தினார்கள் என்றால் முடிந்தது அவர்கள் கதை, செதுக்கி விடுவோம், செதுக்கி நீர்வாங்க. அதன் அடிப்படையில் தான் அங்கே ரஷ்யா வந்து இவங்க அப்படி இப்படின்னு அப்பப்போ கதையை விட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கே ரோமானியா வந்து அடிக்கடி எங்கள் பகுதிக்குள்ளே வந்தீங்கன்னா முடிச்சு விடுவோம் முடிச்சுன்ற ஒரு மிரட்டலை விட்டுட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கோ, துருக்கியினுடைய மிலிட்டரி எங்கே வருது? துருக்கியுடைய பேக்கட் ஃபோர்ஸ் உள்ளே வந்து அங்கே இருக்கக்கூடிய எஸ்என்ஏ ஆர்மி, துருக்கி சிரியாவுடைய நேஷனல் ஆர்மிக்கு உதவி செஞ்சு குர்தீஸ் மக்கள் மீது தாக்கல் நடத்தி அடுத்தடுத்து முன்னேறாங்க. இப்போ அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, வந்தாங்கன்னா முடிச்சிடுவேன்னு அடுத்து இவங்க சிரியா மீது தா சிரியான்ற மாதிரி துருக்கி மீது தாக்கல் நடத்த வாய்ப்புகள் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. இதுதான் ஆவலுடன் எதிர்பார்க்குறோம். இப்போ இதுதான் எதிர்பார்க்குற ஃபைனல் ட்விஸ்ட்டு. துருக்கி உதவி செய்வதற்கான மிக முக்கிய காரணமே சிரியானுடைய டெமோக்ராட்டிக் எஸ்டிஎஃப் வந்து குர்தீசன மக்களை முழுமையாக முடிக்கணுன்ற ஒரே காரணத்திற்காக தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து துருக்கி ஓகே பண்ணாங்க. ரெண்டாவது, அகதிகள் நிறைய இருக்காங்க அங்கே, ஷிஃப்ட் பண்ணணுன்ற இரண்டு பேஸில் தான். இப்போ இதுக்காக தான் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் என்ன சொன்னார்னா, இப்போ வரக்கூடிய காலங்கள் தான் ரொம்ப குரூஷியல் காலம், அடுத்து ஒரு மூணு நாலு மாதம்னு சொன்னார்ல, மேபி பார்க்கலாம் அந்த மூணு நாலு மாதத்தில் யார் யார் எங்கெங்கே என்ன நிலைமையாக போகிறதோ தெரியல. சைடில் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து உக்ரைனை புகழ்ந்து தள்ளிட்டாங்க. உக்ரைனுடைய குறிப்பாக ஒரு இருபது பேர் கடந்த ஒரு மூணு நாலு மாதமாக இதுக்கு முன்னாடி பெரிய அளவுக்கு வந்து இந்த சிரியாவுடைய ரிபல் ஃபோர்ஸஸுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்து ஒரு நூற்றம்பது எஃப் பிவி ட்ரோனு அவங்கக்கிட்ட அழைச்சி எப்படி தாக்கல் நடத்தணும்னு கொடுத்தாங்க. அதை பார்த்து தான் இன்றைக்கி வந்து பெரிய இந்த வெற்றிக்கு மூல காரணமே உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தான் அப்படின்ற மாதிரி புகழாரத்தை சூட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து அவருக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல. ஆக்சுவல் ஃபேக்ட் என்னென்னா, இங்கே நிறைய இராணுவ வீரர்கள் வந்து போரிட விரும்பலை.
தயாராகவே இல்லை. ஆசாத் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். துரு இது இந்த பக்கம் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் வந்தார்ல, அவர் வந்த மூணாவது நாளே டமாஸ்கஸில் ஆசாத் அவர்களை பார்க்க வந்தார். ஆனால் ஆசாத்தோட மீட் பண்ண ஃபோட்டோ வெளியே வந்துச்சுன்னா வரல. கடைசியில் அவர் எங்கே பா பார்த்துட்டு சா போனார்னா ஒரு ஹோட்டலில், தனியார் ஹோட்டலில் சாப்பிட்டு போனார். போனதுக்கப்புறம் தான் சும்மா வீடியோ பதிவு மட்டும்தான் விட்டு மிரட்டல் விட்டாங்க. ஆனால் இவங்க நிலைகளுக்குள்ளே வரவே இல்லை, சிரியா நிலைகளுக்குள்ளே வரவே கிடையாது. அவங்க வெளியவே நின்றுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க உள்ளே இருக்கக்கூடிய இராணுவம் போரிட தயாராக இல்லை. அவங்க எல்லாம் அவரை கவுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு அவர் கதை. இதுக்கப்புறம் நம்ம இராணுவம் உதவி பண்ண தான் உள்ளே போகணும்னு அங்கேயே வந்து தனித்து நின்றுட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஜெலன்ஸ்கி ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் துருக்கியும் சொல்லிட்டாங்க, துருக்கி வந்து கை வச்சதெல்லாம் வெற்றி. அவங்க வந்து வச்சிருந்த ப்ராக்ஸி வாரில் ரஷ்யாவுக்கும் துருக்கிக்கு எதிரான யுத்தத்தில் துருக்கி வந்து மறைமுகமாக மூணு இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. ஒன்று லிபியாவில் கடாபி காலத்தில் பெரிய அளவுக்கு ரஷ்யா ஹெல்ப் பண்ணாங்க, பட் முடியல. துருக்கி வந்து இவங்களோட சேர்ந்து துவம்சம் பண்ணிட்டாங்க. இரண்டாவது நகரோனா காராபாத் விஷயம். நகரோனா காராபாத்தில் ஆர்மீனியாவுக்கு அசர்பைசான் நடுநிலையாக இருந்தாங்க. பட் இவங்க பெரிய அளவுக்கு அசர்பைசானுக்கு உதவி அதை காலி பண்ணி கொண்டு வந்து அசர்பைசானில் சேர்த்த வச்சுட்டாங்க. அந்த இடத்துலையும் ரஷ்யாவை டம்மி பீஸ் ஆக்கிட்டாங்க. மூன்றாவது சிரியா. சிரியாவும் இங்கே ஆசாத் அரசாங்கத்துக்கு உதவி செஞ்சு பெரிய அளவுக்கு பண்ணாங்க. பட் இங்கே அடி அடின்னு அடித்து டம்மி பீஸ் ஆக்கிட்டாங்க துருக்கி. ஸோ துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் மறைமுகமாக தனது அரசியல் காய்களை நகர்த்தி கொண்டு தான் இருக்கிறார். அதில் பெருமளவுக்கு தோல்வி அடைந்தது ரஷ்யா தானே. அவங்களுடைய ஊடகங்கள் வந்து பெரிய அளவுக்கு துருக்கி அதிபர் எர்டோகனை இன்று வரையும் புகழ்ந்து தள்ளி இருக்காங்க. இந்த மாதிரியான தலைவர் வந்து வேண்டும்னு இருக்காங்க. இதில் இதில் நம்ம இன்னொரு ஆங்கிள் கூட சொல்லலாம். துருக்கி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணான பார்டர் பகுதி மீறுறாங்கன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட மறைமுக அக்ரிமெண்ட் வந்து சரி பிடிச்சிக்கோங்க அப்படின்றதா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். இதுக்கப்புறம் என்ன எந்த ரியாக்ஷன் இல்லை. சிரியா அடுத்தடுத்து முன்னேறும்போது நேற்று ஒரு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தாங்க. பட் இங்கே சிரியா அரசாங்கம் லைட்டாக இல்லை பரவாயில்ல, அவங்க வேண்டதை பிடிச்சிட்டு விட்டுட்டோம், மீதி நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. ஸோ இதெல்லாம் யாருக்கு பெரிய அளவுக்கு கொஞ்சம் நெருக்கடிகளை உருவாக்குனா இந்த பக்கம் லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாவுக்கு ஹெஸ்புல்லாவுக்கான முழு போக்குவரத்தை வந்து தடை செய்கிறாங்க. முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு இந்த இடத்துல இஸ்ரேல் நினைக்கிறாங்க. மால்டோவா மால்டோவாவில் என்ன இஷ்யூ அப்படின்னா, மால்டோவாவுக்கு கிட்டத்தட்ட ஐரோப்பா யூனியன் ஒரு ஐம்பது மில்லியனுக்கான லோன் அமௌண்ட் எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டிக்காக கொடுக்குறாங்க. அதற்கு ஐரோப்பாவுடைய தலைவர் உர்சுலா வான் டெர் லியான் அவர்கள் மால்டோவாவுடைய தலைவர் ஷாண்டோ அவர்கள் வந்து மியா ஷாண்டோ அவர்களை போய் பார்த்துருக்காங்க. பார்த்து உங்களுக்கு ஓகேன்னு இருக்காங்க. ஏன்னா மால்டோவாவில் இதே மாதிரி தான் எலெக்ஷன் நடந்தது. அவங்க ஒத்துக்கிட்டாங்க, ஏன்னா ஜனநாயக முறைப்படி வந்தது, டிக்டாக்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய டிரான்சிட்ரியா இருக்கு இல்லையா, அங்கே வந்து அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. ரஷ்யா கிட்டேருந்து எங்களுக்கு போதுமான அளவுக்கான கேஸ் மீதி எதுவும் வராதனால அடுத்த ஒரு முப்பது நாளைக்கு மட்டும்தான் வரும், அது முடிஞ்சதுன்னா எங்கள் அரசாங்கமே காலின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டிரான்சிட்ரியா பகுதி இப்போதைய நிலைமைக்கு மால்டோவாவுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் கூட திடீர்னு அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. இருந்தாலும் இன்று காலையில் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு இருபது பில்லியனுக்கான லோன் அமௌண்ட்டை வேர்ல்டு பேங்க்குக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வேர்ல்டு பேங்க்குக்கு கொடுத்து அது என்ன, உக்ரைனுக்கு செலுத்த வேண்டிய ஃபண்டு வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அது எப்படி ஏற்கனவே ஜான்சன் அவர்கள் வந்து அமெரிக்கா கொடுத்த ஃபண்டு தடை விதிச்சிட்டாரே, இப்போ எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, நார்மலாகவே இந்த ஜி செவன் நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் வந்து ரஷ்யாவிடமிருந்து திருடப்பட்ட சொத்துக்களின் மதிப்பு மட்டும் முந்நூறு பில்லியன். எவ்வளோ? முந்நூறு பில்லியன். ஆனால் இவங்க அவங்களுக்கு திருப்பி உத்தரவாதம் கொடுக்கறது எவ்வளோ? ஒரு எழுபதுலேருந்து எண்பது பில்லியன். அதாவது திருடினது போக மீதி வலிஞ்சு கீழே ஒன்றும் இல்லையா, அதை வலிச்சு கொண்டு போயிட்டு உக்ரைன் கொடுக்குறது அவங்களோட திட்டம். அதில் குறிப்பாக ஜி செவன் நாடுகள் ஒரு ஐம்பது பில்லியன், அமெரிக்கா ஒரு இருபது பில்லியன் மேலே கொடுக்குறது அவங்களோட திட்டம். மீதி பணம் வந்து இவங்களே வச்சுப்பாங்க ஒரு முப்பது வருஷம் அக்ரிமெண்ட்டுக்கு. அப்பப்போ ஜனநாயக மலர்ந்து இவங்க சொல்கிற வேட்பாளர் இங்கேருந்து டிக் பண்ணுவாங்க. டிக் பண்ண வேட்பாளர் அங்கே உக்ரைன் வந்துட்டாரா கொடுப்பா ஃபண்டுன்னுவாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. ஜனநாயகம் மலரல, ஒன்றும் மலரல, நாங்கள் வந்து நிறுத்துகிறோம் ஃபண்டுன்னுவாங்க. அதை இவங்க கேட்டுக்கணும். ஐயா நாங்கள் யாருங்க ஐயா வேட்பாளர் நிறுத்துறது ஜனநாயகம் மலர்றதுக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ தாப்பா அவர் நிறுத்தி ஜெயிக்க வைங்கன்னுவாங்க. ஆ ரைட்டு, ஜனநாயகம் வந்துருச்சுன்னு ஃபண்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. ரஷ்யா கிட்ட இருந்து திருடப்பட்ட சொத்துக்களை வந்து ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இப்போ என்னன்னா அதிலிருந்து ஒரு இருபது பில்லியன் அள்ளி கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் அமெரிக்கா கொடுத்தது பார்த்தோன்னா நூற்றி எழுபத்தஞ்சு பில்லியன் அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் மிலிட்டரி எய்டு மட்டும் அறுபத்தி ரெண்டு பில்லியன், ஃபினான்சியல் எய்டு பொருளாதார உதவிகள் வேர்ல்டு பேங்க்குலேருந்து சேல்ரி, சோசியல் சர்வீஸ், எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டிக்கு மட்டும் ஒரு நாற்பத்தெட்டு பில்லியன், மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் மெடிக்கல் சப்ளை, ஃபுட் அசிஸ்டன்ஸ், அகதிகளுக்கான உதவிகள் இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு பில்லியன் அளவுக்கான உதவிகளை செய்திருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு ஒரே சந்தேகம். இப்போ அந்த சந்தேகத்தை யார் தீர்த்து வைப்பாங்கன்னே தெரியல. ஏன்னா ஆசாத் அவர்கள் அந்த நாட்டிலேருந்து துரத்தி அடிக்கப்பட்டதுனால, அந்த நாட்டு மக்கள் விரும்பாதனால கிளம்பி அவர் ஒரு ரஷ்யாவுக்கு போயிட்டார். இப்போ ரஷ்யா மக்கள் இதே மாதிரி துரத்துனா அப்போ புடின் அவர்கள் எங்கே போவார்? அவர் இப்போ கேள்வியே அதுதான். இப்போ கூடிய விரைவில் நடக்க போகுது, எங்கே போவாருன்னு தெரியல. ஆனால் இவர் வந்து சேஃபாக தாங்கிறார். யார்? தலைவர் அவர் வந்து சேஃபாக தாங்கிறார். அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் நம்ம. அதே போல் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கான விரிசல்கள் அதிகமாக வருது. குறிப்பாக ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய அக்ரிமெண்ட்லாம் டிலே ஆகுது. நீர்மூழ்கி கப்பலுக்கான பேட்டரி தயாரிக்கிறதுல டிலே ஆகுது அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் அடுத்தடுத்து பத்திரிகைகளில் வந்தது. அதை புறக்கணிக்கும் விதமாக எங்களுக்கும் ரஷ்யாவுக்கான உறவுகள் வலுப்படுத்தும் விதமாக நேரில் போயிட்டு புடின் அவர்களை இந்தியாவுடைய வெளியுறவு இந்தியாவுடைய இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. இது பெரிய அளவுக்கு அடுத்து வேறு என்ன அக்ரிமெண்ட் அப்படின்றது நம்ம தெரிய வரும். ஃபைனலாக நம்ம தங்கத்தோட விஷயத்தோட முடிச்சிடலாம். குறிப்பாக பர்கினா ஃபேஷாவில் பிரான்ஸுடைய தங்க சுரங்கம் பெரிய அளவுக்கு இருந்து நிறைய அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அது முழுமையாக கேன்சல் பண்ணதுக்கப்புறம் அரசாங்கம் கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த வீடியோ பதிவை தங்க பாரெல்லாம் இது வரைக்கும் எடுத்ததில் பொது வெளியில் காட்டியிருக்காங்க. இது நம்ம அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட தங்க சுரங்கங்கள், இது இனிமேல் நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் நான் நேற்று உலக நாடுகளோட தங்க ரிசர்வ் எவ்வளோ இருக்குன்றத நான் சொல்லியிருந்தேன். அதை வந்து நான் கிலோவில் சொல்லிட்டேன், டன்னு. ஆக்சுவலாக அமெரிக்கா வந்து எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு டன்னு தங்கம் வச்சுருக்காங்க. நான் கிலோவில் சொல்லிட்டேன், ஆக்சுவலாக டன் அது, அதை நான் கரெக்ஷன் பண்ண விரும்புகிறேன் நான். இது வந்து ரிசர்வ் வச்சுருக்கிறது மட்டும், ரிசர்வ் இல்லாமல் இன்னும் வெளியில் மக்கள் புழக்கத்துலேயோ மற்றத்தில் இருக்கிறல அது இன்னும் பல டன் போகும். அதெல்லாம் வந்து சொல்லவே முடியாது. ஸோ அமெரிக்கானால தான் நான் டாப்பில் இருக்காங்கன்ற விஷயத்தோடு நான் முடிச்சிடறேன். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.